Sri Astrovision நேயர் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு மீனராசிக்கான 2024 பிப்ரவரி மாத பலன்களை பார்க்கலாம். மீனராசிக்கு இந்த மாதம் ஒரு அற்புதமான, இந்த பிப்ரவரி மாதம் ரொம்ப ஃபேவரான மாதமாக அமைந்திருக்கிறது. மீனராசிக்கு இந்த மாதம் லாப மாதமாக அமைந்திருக்கிறது. எப்படி லாப மாதமாக அமைந்திருக்கிறதுன்னு பார்க்கலாம். மீனராசிக்கு 11ஆம் இடத்துல மாத கிரகங்கள்னு சொல்லப்படுகின்ற சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இந்த 4 கிரகங்களும் அமர்ந்திருக்கு. உங்களுடைய ராசியிலேயே ராகு அமர்ந்திருக்கிறார். 2ஆம் இடத்துல குரு அமர்ந்திருக்கிறார். 12ஆம் இடத்துல சனி அமர்ந்திருக்கிறார். உங்களுடைய 7ஆம் இடத்துல கேது அமர்ந்திருக்கிறார். உங்களோட 11ஆம் வீட்டுல 4 கிரகங்கள் அமர்ந்திருக்கு. 11ஆம் இடம்ங்கிறது ஒரு நியூட்ரலான வீடு. 11ஆம் இடத்துல இருக்கிற கிரகங்கள் எல்லாமே நன்மைகளை தான் கொடுக்குங்கிறது ஒரு பொதுவான ஜோதிட விதி. அது மட்டும் இல்லை, உங்களுடைய தனஸ்தானாதிபதி 2ஆம் அதிபதி செவ்வாய் உச்சமாக 11ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். தனஸ்தானாதிபதி உச்சமானா உங்களுக்கு பண மழை தான் போங்க. 11ஆம் இடம் என்பது லாபஸ்தானம் மட்டும் இல்லை, வெற்றிக்கான ஸ்தானமும் அதுதான். லாபம், வெற்றி இந்த 2 வார்த்தைகள்ல வாழ்க்கையோட அனைத்து சந்தோஷங்களும் நிம்மதியும் அதுல அடங்கும். தேவைப்படும் அனைத்தும் கிடைக்கும் தன்மையும் அதுல அடங்கும். வெற்றிங்கிற ஒரு வார்த்தை சொல்லிட்டாலே அதுல எல்லா விதமான நன்மைகளும் அடங்கும். மகிழ்ச்சி, சந்தோஷம், நிறைவான தன்மை, இன்னும் வாழ்க்கைக்கு என்னென்ன தேவையோ அனைத்தையுமே அந்த ஒரு வார்த்தையில நாம சொல்லிக்கலாம். வெற்றிங்கிற ஒரு வார்த்தையில எல்லாமே அடங்கிரும். குழந்தையிலிருந்து பார்த்தோம்னா குழந்தை பிறப்பது ஒரு லாபம், வெற்றி. ஒரு மாணவனுக்கு நல்லா படிச்சு தேர்வு எழுதி அதுல பாஸ் ஆகிறது ஒரு வெற்றி. கேம்பஸ் இன்டர்வியூல வேலை கிடைக்கிறது ஒரு வெற்றி. திருமணத்தை எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு திருமணம் ஆகிறது ஒரு வெற்றி. தொழில் வளர்ச்சி அடையணும்னு நினைக்கிறவங்களுக்கு தொழில் வளர்ச்சி அடையிறது ஒரு வெற்றி, லாபம், அதுல லாபமும் கிடைக்கும். இந்த மாதிரி வாழ்க்கையோட அனைத்து தேவைகளும் இந்த வெற்றி, லாபங்கிற இந்த 2 வார்த்தையில அடங்கிரும். அந்த மாதிரி இடத்துல 4 கிரகங்கள் அமர்ந்திருக்கிறது மீனராசிக்கு மிக மிக ஒரு அற்புதமான அமைப்பு. அதுலேயும் உங்களுடைய தனாதிபதி செவ்வாய் அவரும் உச்சமாகி அந்த இடத்துல இருக்கிறது உங்களுக்கு பண மழையை கொடுக்கிற ஒரு மாதமாக அமைகிறது இந்த பிப்ரவரி. மீனராசிக்கு இந்த மாதம் எங்கே திரும்பினாலும் பண மழை தான், வெற்றி தான், லாபம் தான். உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்கும்? உடல் ஆரோக்கியம் எல்லாமே நல்லா தான் இருக்கு இந்த மாதம். சின்ன சின்ன உபத்திரவங்களை உங்க ராசியில் இருக்கிற ராகு கொடுப்பாரே தவிர பெரிய பிரச்சனைகள் எதையும் கொடுக்க மாட்டார். ராகு உங்களுடைய ஆசைகளை அதிகப்படுத்துவார். ராகு ராசியிலேயே இருக்கிறதுனால உங்களுடைய மனசு பல விதத்துல ஆசைப்படும்.
பலவிதமாக சிந்திக்கும் உங்களோட மனம். நம்ப முடியாத விஷயங்களையும் நம்ப வைப்பார் ராகு. அதனால மனசு போகிற போக்குல நீங்க எந்த முடிவையும் எடுக்காம அறிவுபூர்வமா சிந்தித்து எந்த காரியத்தையும் ஆற்றுதல் மிகவும் நன்று. தொழில் வேலையை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே மீனராசிக்காரர்களுக்கு நல்லா தான் போயிட்டுருக்கு. ஏன்னா குரு 10ஆம் இடத்தை பார்க்குறார். இப்போ 11ஆம் இடத்துல இருக்கிற அனைத்து கிரகங்களுமே இந்த மாதம்தான் உங்களுக்கு தொழில் ஸ்தானத்திலிருந்து 11ஆம் இடத்துக்கு பயிற்சியாகி இருக்கு. அதனால தொழில் உங்களுக்கு நல்லபடியாக வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. தொழிலில் லாபம் உங்களுக்கு நல்லபடியாக இப்போ கிடைக்கும். உங்களுடைய தொழில் போட்டியாளர்களை நீங்கள் பின்னுக்கு தள்ளிட்டு நீங்கள் தொழிலில் நம்பர் 1ஆக வந்துடுவீங்க. உங்களுடைய தொழில் எதிரிகளெல்லாம் உங்களை கண்டு பயந்து பின்வாங்கிடுவாங்க. மீன ராசிக்காரர்கள் எதிரிகளை துவம்சம் செய்யும் மாதம் இது. உங்களுடைய எதிரிகளே உங்களை சமாளிக்க முடியாம அவங்களே பின்வாங்கிடுவாங்க. பொதுவாக சொல்லப்போனால் மீனராசிக்காரர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் ஒரு பொற்காலம் தான் சொல்ல முடியும். அடுத்ததா குடும்பம். குடும்பஸ்தானத்துல குரு இருக்கிறதுனால குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கும். குடும்பத்துல புரிந்துணர்வு, ஒற்றுமை எல்லாமே இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் இருக்கும். குடும்ப உறுப்பினர்கள் எல்லார்கிட்டையும் ஒரு சுமூகமான போக்கு இருக்கும். உற்றார் உறவினர்களோடையும் சொந்த பந்தங்களோடையும் ஒரு நல்ல விதமான புரிந்துணர்வு இருக்கும். சொந்த பந்தங்களோட ஃபேமிலி ஃபங்க்ஷன் எல்லா ஃபங்க்ஷன்லேயும் நீங்கள் கலந்துக்குவீங்க. திருமணத்தை எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு திருமணம் கைகூடி வரும். குழந்தை பாக்கியத்தை எதிர்பார்க்குறவங்களுக்கு குழந்தை பிறக்கும். புதிய நபர்களின் வருகையால் குடும்பம் விரிவடையும். இல்லத்தரசிகளுக்கு எல்லா வகையிலையும் குடும்பத்தில் சந்தோஷமும் நிம்மதியும் நிறைந்திருக்கும். குழந்தைகளால் உங்களுக்கு சந்தோஷங்கள் கிடைக்கும். மாணவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் ரொம்ப நல்லா இருக்கு. ரொம்ப நல்லா படிச்சிருவீங்க. எல்லா தேர்வுலையும் எக்ஸாம்லையும் டிஸ்டிங்ஷனில் பாஸ் பண்ணிடுவீங்க. புது உற்சாகத்தோட உங்களோட புது முயற்சிகளில் ஈடுபடுவீங்க. நியூ ப்ராஜெக்ட் எல்லாமே அப்ரூவல் ஆகும் இந்த மாதம். எல்லா காம்படிஷன்லையும் வின் பண்ணுற கிரக சூழ்நிலை உங்களுக்கு இருக்குது. உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய கிரக சூழ்நிலை இருக்கு இல்லையா? இப்போ 10th +2 படிக்கிற மாணவர்களுக்கு புது உற்சாகத்தோட நீங்கள் படிப்பீங்க. புது நம்பிக்கையோட நீங்கள் தேர்வு எழுதுவீங்க. அதே நம்பிக்கையோட இருங்க, உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். All the best. நீங்கள் இதுவரை Sri Astrovision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.